வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது வங்கக்கடலில் வலுவிழந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை நீடித்து வருகின்றது. இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் தற்போது நல்ல மழை பெய்து வருகின்றது. டெல்டா முதல் தென் கடலோர மாவட்டங்களான பல இடங்களில் நல்ல மழை பெய்து வருகின்றது. தற்போது கூட டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் தற்போது மழை பதிவாகி வருகின்றன. குறிப்பாக தூத்துக்குடி, காயல்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் மற்றும் வட உள் கடலோர பகுதிகளிலும் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. இந்த மழையானது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடர்ந்து நீடிக்கும். தமிழக கடலோர மாவட்டங்களில் அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை நீடிக்கும். பின்பு ஒரு சிறிய இடைவெளி இருக்கும். 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் சிறிய இடைவெளி இருக்கும். 22ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு செயற்கைக்கோள் படம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். சுழற்சி வந்து ஒரு அந்தமான் கிட்ட பேண்டா பீச், அதாவது அந்தமான் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுழற்சி உருவாகுது, தெரியுதா உங்களுக்கு? இது வந்து இது வந்து ஒரு புயலாக மாறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழக கடற்கரையை நெருங்கவும் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது இது புயல் அதாவது இந்த தாழ்வுநிலை உருவான பின்பு கடலோட வெப்பநிலை, ஒரு கடல் ஒரு புயல் அது வந்து ஒரு சாதகமாக நம்மளை நோக்கி வரணும்னா நம்ம சைடு வெப்பநிலை, கடலோட வெப்பநிலை வந்து ஒரு 30 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். கடல் அதாவது சீ டெம்பரேச்சர்னு சொல்லுவோம், எஸ்எஸ்டின்னு. அதை நோக்கி தான் அந்த புயல் ட்ராவல் பண்ணும். அந்த புயலோட அந்த ப்ரெஷர் வந்து அந்த அந்த கண்பகுதின்னு சொல்லுவோம். அந்த ஒரு தாழ்வு மண்டலங்கிறது ஒரு ப்ரெஷர் தான். அந்த தாழ்வு மண்டலம் வந்து அதை நோக்கி போகும்போது, அந்த வெப்பநிலையை நோக்கி போகும்போது தான் தீவிரமடையும், அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு தீவிரமடையும். அதனால் முதல் 22ஆம் தேதி உருவாகட்டும், அது தமிழகத்தை நோக்கி நகரதான் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இதனால் இருந்தாலும் நம்மளோட வட இந்திய பகுதியில் வந்து மேற்கிந்திய இடையூறுன்னு சொல்லுவோம், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவோம். அதாவது எதிர்மறையான சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து ஒரு நம்மளோட டெல்லியிலேருந்து பொதுவாக பாகிஸ்தான் இந்த பக்கம் இமாலயா இந்த சைடு ஃபுல்லாக கிராஸ் ஆகும். அது ஒரு அமைப்பு தான் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது. மேற்கிந்திய இடையூறுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த இடத்துல ஒரு எதிர் சுழற்சி இருந்து மழையை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம, அதான் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். இப்போ அது எப்படின்னா, இது வந்து இந்த ஒரு புயலோ ஒரு தாழ்நிலை உருவாச்சுன்னா, இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வட இந்தியாவில் ஃபார்ம் ஆச்சுன்னா அது ஒரு இது எதை நோக்கி மூவ் ஆகுதோ அதை நோக்கி கூட இந்த இந்த அது வந்து இந்த தாழ்நிலையை ஈர்க்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வேளை வந்து ஹிமாலயன் ரீஜியன் போச்சுன்னா இந்த இடத்துல ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நேராக ஒடிசா நோக்கி போயிடும். இந்த இது ஒடிசா நோக்கி இந்த தாழ்நிலை போயிடும். அதாவது இந்த இந்த சைடு இங்கே ஃபார்ம் ஆச்சு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா அது ஒடிசா நோக்கி இது போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பாசிபிலிட்டி இருக்குது. ஒரு புயல் உருவாகி நம்ம நோக்கி நகரணும், முதல் எஸ்எஸ்டி இருக்கணும், இன்னும் ஏகப்பட்ட இது இருக்கிறதுனால ஸோ அது ஃபஸ்ட்டு நம்ம 22ஆம் தேதி தாழ்நிலை உருவாகட்டும், அதுக்கப்புறம் அது எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவு துல்லியமாக நம்ம தெரிவிப்போம் கடல் வெப்பநிலையை வச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ராக் காமிக்கும், ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஒரு ட்ராக் காமிக்கும். ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி எஸ்எஸ்டி அதிகமாக இருக்கும் கடல் டெம்பரேச்சர், ஃபார்ம் ஆனதுக்கப்புறமும் ஒரு சைடு கடல் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். அதை வந்து இப்போதைக்கு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு ஃபார்ம் ஆகுது, அது ஒரு தாழ்நிலை ஃபார்ம் ஆகுது, அது கண்டிப்பாக புயலாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 22ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது நம்ம இலங்கையை நோக்கி தான் அது வரும் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு தான். இருந்தாலும் நம்ம தொடர்ந்து நம்ம இது குறித்து விரைவில் வெளியிடப்படும். சரிங்களா? ஸோ இப்போ 18ஆம் தேதி வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் வந்து லேசான மிதமான மழை இருக்கும். இந்த தென் கடலோர மாவட்ட டெல்டா பகுதியில் வந்து 18ஆம் தேதி வரைக்கும் கனமழை தொடரும் கிழக்கு காற்று மூலிமா. இப்போ நார்மலாக ஒரு இப்போ இந்த தாழ்வுநிலை, இப்போ இருக்கிற தாழ்நிலை வலுவிலேருந்து அது அரபிக்கடல் போயிடும். ஸோ 22ஆம் தேதிக்கு அப்புறம் வரும் அந்த தாழ்நிலை தான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும், அது இலங்கை நோக்கி வரும்போது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழையை கொடுக்குமா அமையும் கண்டிப்பாக. ஓகேவா? விவசாய நண்பர்கள் மீனவர்களுக்கும் நான் ஒரு சிறந்த வானிலைக்கு 22ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுக்குறேன். ஏன்னா இப்போதைக்கு பாதிக்கக்கூடிய மழை இல்லை, இருந்தாலும் நீங்கள் அறுவடை பணியை நீங்கள் கொஞ்சம் முடித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீனவர்கள் வந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென்மேற்கு கடல் வந்து கடல் காற்றானது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலையும் சில சமயங்கள் 60 கிலோமீட்டர் வேகத்திலையும் ஆழ்கடலில் வீசும் என்பதால் ஆழ்கடலில் மீன் பிடிக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையாக மீன் பிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல் வந்து 22ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த உருவாகி அந்த தாழ்வு உருவாக போகும் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்நிலை கண்டிப்பாக புயலாக மாறும். அப்போ மீனவர்களுக்கு வந்து சிறந்த வானிலைக்கு நம்ம கொடுப்போம். அது எதை நோக்கி நகரும் அப்படிங்கிற இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது உருவாகட்டும், அது நகரும் திசை, நகரும் வேகம், வளிமண்டலம், காற்றின் வெப்பநிலை, அது எந்த அளவுக்கு முன்னேறி நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறத 22ஆம் தேதிக்கு அப்புறம் நான் நிச்சயமாக கண்டிப்பாக நான் வானிலை அறிக்கையில் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்ம தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நாளை மற்றொரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம்.